Hi friends, welcome to S M Trendy Sarees. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் ஒரு மான்சி சில்க் சாரீஸ் கலெக்ஷன் தான். ஆல்ரெடி நம்ம போஸ்ட் பண்ண கலெக்ஷன், பட் கொஞ்சம் லிமிடெட் ஸ்டாக் இருக்கிறதுனால நான் திரும்ப வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான குவாலிட்டியில் இந்த சாரீ இருக்கும். தென் கலர் காம்பினேஷன் பார்த்திங்க அப்படின்னா multi colour combination, temple design பார்டரில் கொடுத்துருப்பாங்க. டெம்பிள் டிசைன் பார்டர் நம்ம வியர் பண்ணும்போது ஒரு கிராண்ட் அண்ட் எலகண்ட் லுக்கு கொடுக்கும். நிறைய என்கொயரி வந்துச்சு, நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணாங்க. ரொம்ப ஒரு அழகான சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கோல்டன் சாரீ வீவிங் தான். கோல்டன் சாரீ இருக்கும். சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த சிங்கிள் சிங்கிள் லைன் பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் சாரீ தான் சாரீ ஃபுல்லாக. தென் இது சாரியோட ப்ளவுஸு ரொம்ப சூப்பரான, சாரி முந்தி ரொம்ப சூப்பரான டிசைன் ஸ்டைப்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த லைன்ஸ் மட்டும் கொடுத்துருப்பாங்க மல்டி கலரில். ரொம்ப அழகாக இருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து டிசைன் பேட்டர்ன். தென் முந்தி இதுங்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். தென் அந்த டெம்பிள் டிசைன் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சாரீ ஃபுல்லாகவே வரும். இது சாரியோட ப்ளவுஸு டபுள் கலர் காம்பினேஷன்லேயும் இருக்கும். டபுள் ஷேடு உங்களுக்கு பார்க்கும்போது அதாவது டிஃப்ரெண்ட் வியூவில் டிஃப்ரெண்ட் கலர் ஷேடில் தெரியும். So green with grey combination ரொம்ப சூப்பராக இருக்குங்க. க்ரேனாலே ஒரு சூப்பரான கலர் தான். யார் எந்த ஸ்கின் டோன் வேணாலும் நீங்கள் வியர் பண்ணலாம். பிளாக்காக இருக்கவங்க, ஒயிட்டாக இருக்கவங்க, யார் வேணால் வியர் பண்ணாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா அந்த கோல்டன் வந்து உங்களுக்கு காப்பர் கலரில் கொடுத்துருப்பாங்க. அதாவது அந்த ஜரி பார்டர் வந்து காப்பர் கலர்லேயும் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். முன்னாடி சிக்ஸ் ஹண்ட்ரட் எபோவ் நான் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது ஃபைவ் ஃபிஃப்டி சண்டே ஆஃபர்னு கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பரான சாரீ, கம்மி பட்ஜெட்டில் இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன் நான் சொன்ன மாதிரி ஃப்ளாரல் ட்ரீ எல்லாமே மிக்ஸ்டு மிக்ஸ்டு கலெக்ஷன், அதாவது மிக்ஸ்டு டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் அதை வேர் பண்ணும்போது எல்லாமே அந்த நேச்சர் பேஸில் இருக்கும் சாரீ. தென் அதுலேயே சேம் டிசைன் பேட்டர்ன்லேயே ஒரு டிஃப்ரெண்ட் கலர், தேன் கலர் சொல்லுவோம் இல்லைங்களா, ஹனி கலர் மிக்ஸ் ஆன ஒரு சூப்பரான colour, maroon and black sandal எல்லாமே மிக்ஸ் ஆன ஒரு மல்டி கலர் காம்பினேஷனில் சேம் டிசைன் பேட்டர்ன் தான். நீங்கள் ஃபஸ்ட்டு சாரீ முந்தி அண்ட் ப்ளவுஸ் எப்படி பார்த்தீங்களோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சூப்பரான சாரீங்க. கம்மி ப்ரைஸில் நான் கொண்டு வந்திருக்கேன், மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்றது உண்மையிலுமே இந்த சாரீக்கு ரொம்ப சூப்பரான ப்ரைஸ் தான். கிடைக்கவே கிடைக்காது எங்கேயுமே உங்களுக்கு. ஸோ டெம்பிள் டிசைன் அப்படின்னாலே நீங்கள் ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் கூட அழகாக நீங்கள் இதை வியர் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு கிராண்ட் அண்ட் நீட் லுக் கொடுக்கும். அதாவது நீங்கள் மார்னிங்லேருந்து ஈவினிங் வரலுமே வியர் பண்ணியிருக்கலாம். ரொம்ப ஒரு கம்ஃபர்ட் ஃபீலும் கொடுக்கும். சாரியோட ஃபுல் லென்த் பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ கட் வந்துடும், சிக்ஸ் தேர்ட்டி கட் வந்துடும். ரொம்பவுமே ஒரு ஃப்ரீயாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் வியர் பண்ணுறது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். சாரீ வியர் பண்ணியிருக்கிற ஃபீலே இருக்காது. டிரான்ஸ்பரண்ட் அப்படின்றது கொஞ்சமாக இருக்கும். தென் சாரீ நம்பர் த்ரீ பார்த்திங்க அப்படின்னா சேம் மெட்டீரியல், ஆனால் உங்களுக்கு டிசைன் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ளாரல் வித் லீவ் டிசைனில் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன் தான். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளாரல் டிசைன் இருக்கனால ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே வந்து ஒரு தேன் கலர் தான் பார்டரு. ஸோ இது சாரியோட ப்ளவுஸு. நான் முன்னாடி சொன்ன மாதிரி சாரீ பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த two shades, double shades saree. So grey with copper colour காம்பினேஷனுங்க ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உண்மையாலுமே சாரீ அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போது. இது சாரியோட முந்தி.
ஒரு கிளாஸி லுக்கு கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் இதை வியர் பண்ணும்போது உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு அந்த கோல்டன் சாரீ வீவிங் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஷைனிங்காகவும் இருக்கும் உங்களுக்கு, அந்த கிளிட்டரிங்கோடவும் இருக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் அழகாக இந்த சாரியை சூஸ் பண்ணலாம். ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் ஃபைவ் ஃபிஃப்டி அப்படின்றது உண்மையாலுமே ஒரு சேலஞ்சிங்கான ப்ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நிச்சயமாக இந்த மெட்டீரியல் இந்த ப்ரைஸ்க்கு கிடைக்கிறது ரொம்பவுமே ஒரு நம்ப முடியாத விஷயந்தான். அழகாக நீங்கள் இந்த சாரியை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் இந்த டிசைனில் ஒரே ஒரு சாரீ மட்டும்தான் இருக்குது. தென் சாரீ நம்பர் ஃபோர் பார்த்திங்க அப்படின்னா சேம் மெட்டீரியல் தான். அதாவது இந்த வீடியோக்கு வர நாலு சாரியுமே உங்களுக்கு மெட்டீரியல் ஒன்று தான், பட் டிசைன் மட்டும் வேரி ஆகும். Then last sari பார்த்திங்க அப்படின்னா இதுவுமே வந்து ஒரு மல்டி கலர் காம்பினேஷன். பார்டர் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மயில் பச்சை கலரில் வந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் கலருக்கு டார்க் கலர் பார்டர் அப்படிங்கும்போது அழகாக இருக்கும். இது சாரியோட முந்தி. முந்தியுமே பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்ட்ரைப்ஸ் தான் வந்திருக்கும். கோல்டன் சாரீ வீவிங் ஃபுல்லாகவே இருக்குங்க. இது சாரியோட ப்ளவுஸு. ரொம்ப சூப்பரான டிசைன். ரொம்ப கம்மி லிமிட்டெட் பீசஸ் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற என்னோடய நம்பருக்கு அனுப்பி நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ சாரியோட ப்ரைஸ் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ரொம்ப ஒரு பெஸ்ட் குவாலிட்டி சீப்பான ப்ரைஸில் கிடைக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்லி ஜிபே மட்டும் தான், அதாவது ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அண்ட் ஆஃபர்ஸை நீங்கள் ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக கொடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.